நான் லாஸ்ட் ஒரு 2 இயர்ஸா இந்த ஒரு மருந்து தாங்க கரப்பாம்பூச்சிக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இது கரப்பாம்பூச்சிக்கு மட்டும் இல்ல, இந்த குட்டி குட்டி வண்டு, எறும்பு எல்லாத்துக்குமே ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும். பாருங்க, இது லாஸ்டா 4-5 மந்த்ஸ்க்கு முன்னாடி நான் வந்து ரெடி பண்ணி வச்சது. அதுக்கப்புறமா கொஞ்சம் அலட்சியத்துல விட்டுட்டேன். அதுக்கானது நேத்து ஒரு கரப்பாம்பூச்சி கிச்சன்ல இருந்தது. ஸோ இன்னைக்கு ஃபுல்லா கிச்சன் எல்லாமே டீப் கிளீன் பண்ணிட்டு இந்த கரப்பாம்பூச்சி மருந்து ரெடி பண்ணி வச்சிருந்தேன். இது ரொம்ப ஈஸியாவே ரெடி பண்ணிடலாம். நாப்தலின் பால்ஸை இந்த மாதிரி ரெண்டு மூணுமா உடச்சு எடுத்துக்கோங்க. அதை ஒரு டிஷ்யூல வச்சு இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்ப ஃபோல்ட் பண்ணி எடுத்த அந்த டிஷ்யூ மேல ஒரே ஒரு மூடி அளவுக்கு வேப்பெண்ணெய் ஊத்திக்கோங்க, அதாவது நீம் ஆயில். இது நல்லா வந்து அந்த நாப்தலின் பால்ஸ்ல இறங்கட்டும். ஒரு 5 மினிட்ஸ் விட்டுருங்க. நான் ஒரு 5 ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். இது ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் இப்படி தாங்க இருக்கும். அந்த எண்ணெய்லாம் நல்லா ஊறி இதை எடுத்து கபோர்ட்ஸ்ல ஒன்னு ஒன்னு அங்கங்க வச்சு விட்டுருங்க. இது நீங்க ஒரு 3 மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் மாத்தினாலே போதும். இந்த ஸ்மெல் வந்து கரப்பாம்பூச்சிக்கு ஆகவே ஆகாது. ஸோ கரப்பாம்பூச்சி சுத்தமா வராது. ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப எஃபெக்டிவான ஒண்ணு.